Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காசாவில் இலங்கையை பார்த்தே இஸ்ரேலும் அட்டூழியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கை. இலங்கையில் பதினாறு வருடங்களுக்கு முன்னர் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் பேரவலங்கள் தான் காசாவில் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் மனித உரிமை மீறல்களுக்கு முன்னோடியாக உள்ளன என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையின் சாராம்சமாவது, உலகளாவிய ரீதியில் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பல அட்டூழியங்கள் குறித்த ஞாபகங்கள் சில வருடங்களில் வேறு புதிய மனித உரிமை மீறல் சம்பவங்களால் மாற்றி எழுதப்படும். ஆனால் மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் அதனால் ஏற்பட்ட துயரம் என்பது முடிவற்றதாகும். தீர்வளிக்கப்படாத குற்றங்கள் அதனையொத்த எதிர்கால மீறல்களுக்கான முன்மாதிரியாகத்தான் திகழ்கின்றன. இலங்கை அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தோற்கடிக்கப்பட்டது. அதன் விளைவாக ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். ஐக்கிய நாடுகள் சபையால் கண்டறியப்பட்டதன் பிரகாரம் போரில் ஈடுபட்ட இரு தரப்பினராலும் சட்டங்களுக்கு புறம்பான விதத்தில் மனித குலத்திற்கு எதிரான மிக மோசமான குற்றங்கள் இழைக்கப்பட்டன. இருப்பினும் அவை இன்றளவிலே இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் சிலரால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் நிகழ்த்தப்பட்ட அட்டூழியங்களுக்கான எந்த ஒரு எதிர் விளைவையும் இல்லாததன் காரணமாகவே இது சாத்தியமாகி இருக்கின்றது. இலங்கையில் இதுவரை ஆட்சி பீடமேறிய அரசாங்கங்கள் சர்வதேச சட்டத்தை நிலைநிறுத்துவதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அதிலிருந்து விலகி செயற்பட்டு வந்திருப்பதன் மூலம் எதனை செய்தாலும் பின் விளைவுகளின்றி மீண்டு விடலாம் என்பதை காண்பித்து வந்திருக்கின்றன. ஆகையினாலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பொறுப்புக்கூறலை தொடர்ந்து வலியுறுத்துவதுடன் இலங்கையால் நிகழ்த்தப்பட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டுவதற்குரிய ஆணையை மீள புதுப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்பிரச்சினை இலங்கையில் எதுவும் இல்லை, ஜெனீவாவில் ரீல் விட்ட இலங்கை பிரதிநிதி. இலங்கையில் இனப்பிரச்சினைகள் எதுவும் இல்லை, மாறாக பயங்கரவாத மோதலே நடைபெற்றது. எனவே அதை தீர்ப்பதற்கு பொறிமுறைகள் தேவையில்லை என்று இலங்கையின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் புதியதொரு தீர்மானமான வரவை கனடாவின் இணை அனுசரணையுடன் பிரிட்டன் சமர்ப்பித்துள்ளது.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த புதிய வரைவு தொடர்பில் தற்போது விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான விவாதம் ஒன்றிலேயே இலங்கையில் இனப்பிரச்சினைகள் இடம்பெறவில்லை என்று இலங்கையின் வதிவிட பிரதிநிதி கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் இனங்களுக்கு இடையிலான மோதல்கள் இடம்பெறவில்லை, மாறாக பயங்கரவாத மோதல் தான் இடம்பெற்றது. தற்போது அது தோற்கடிக்கப்பட்டுள்ளது. எனவே இலங்கை தொடர்பான விவகாரங்களுக்காக பொறிமுறைகள் எவையும் உருவாக்கப்பட வேண்டிய அவசியங்கள் எழவில்லை. தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள குற்றவியல் நீதி கட்டமைப்பினூடாக இந்த விடயத்தை அணுக முடியும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், புதிய பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டத்தை திருத்தியமைத்தல் என்பன தொடர்பிலும் அவர் விளக்கமளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கம்மன்பிலவின் மனு மீது செப்டம்பர் இருபத்தி நாலில் விசாரணை. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தன்னை கைது செய்வதற்கு திட்டமிட்டுள்ளனர் என்றும் இந்த கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்துமாறும் முன்னாள் அமைச்சர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நேற்று பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு மனு மீது எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி விசாரணை நடத்த தீர்மானித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் இலங்கைக்கு திருப்பு முனை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. இலங்கை இன்று ஒரு வலுவான பொருளாதார அடித்தளத்தை கொண்ட நாடாக மாறி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் வளர்ச்சியின் திருப்புமுனையாக அமைந்துள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாண பணிகளில் ஜனாதிபதி அனுர கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஒரு நாடு பொருளாதார வீழ்ச்சிக்கு பிறகுதான் ஒரு தசாப்த காலத்தை இழக்கின்றது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் அந்த தசாப்தத்தின் பாதி அல்லது அதற்கும் குறைவான காலத்துக்குள் இந்த நிலைமையை மாற்ற உறுதி பூண்டுள்ளது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணப் பணிகள் ஒரு தனித்துவமான சந்தர்ப்பம். ஒரு நாள் கூட தாமதிக்காமல் உரிய நேரத்தில் பணிகளை நிறைவு செய்து ஒப்படைக்குமாறு அனைவரையும் வலியுறுத்துகின்றேன். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை உட்கட்டமைப்பு மேம்பாட்டுடன் தொடர்புடைய விடயமாக மட்டும் மட்டுப்படுத்திவிட முடியாது. நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக உறுதித்தன்மையை உருவாக்க அரசாங்கம் பல கோணங்களில் செயற்பட்டு வருகின்றது. இதனால் பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் எட்டப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் நிலவும் போக்குவரத்து குறைபாடுகள் ஆராய்கின்றார் அமைச்சர் பிமல். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நிலவும் போக்குவரத்து குறைபாடுகள் தொடர்பான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. பிரதேச செயலகங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்தன. இதைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் வடமராட்சியில் நிலவும் போக்குவரத்து பிரச்சினை, சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை மீதான புதிய பிரேரணை ஒத்திவைக்கும் கோரிக்கை பிரிட்டனால் நிராகரிப்பு. பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய பிரேரணை குறித்து நடைபெற்ற உத்தியோகப்பற்ற கலந்துரையாடலின் போது இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயற்திட்டத்தை இரண்டு வருடங்களுக்கு பிற்போடுமாறு சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் விடுத்த கோரிக்கையை பிரிட்டன் நிராகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. தொடக்க நாள் அமர்வில் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கினால் இலங்கை குறித்த எழுத்து மூல அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து அந்த அறிக்கை மீதான விவாதம் இடம்பெற்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்த விமல் சந்திப்பு தெற்கு அரசியலில் பரபரப்பு. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச அம்பாந்தோட்டை தங்காலை ஹால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நேற்று முன்தினம் சந்தித்தார். மொட்டு கட்சி தலைமையிலான கூட்டணியில் இருந்து வெளியேறி இருந்த விமல் மஹிந்தவை நேற்று முன்தினம் அவசரமாக சந்தித்து பேசியுள்ளமை தெற்கு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் புகுந்த வெள்ள நீர். யாழ் மாவட்டத்தில் நேற்று காலை பெய்த கனமழை காரணமாக யாழ் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் கடவுச்சீட்டு சேவைகளை பெறச் சென்ற மக்கள் கடும் அவதியுற்றனர். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் அண்மையில் ஜனாதிபதியினால் கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கருப்பு ராச்சியமாக செயற்படும் பாதாள குழுக்களை இல்லாதொழிப்பேன், ஜனாதிபதி அனுர சூளுரை. கருப்பு ராச்சியமாக செயற்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களை முழுமையாக இல்லாதொழிப்பேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்துள்ளார். கடவத்த மீரிகம மத்திய அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்தி பணிகளை நேற்று புதன்கிழமை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவுக்கு உயிர் கொடுத்துள்ளோம். ஆகவே எவரும் எதிர்பார்க்காத இடங்களில் சட்டம் சென்றுள்ளது. சட்டத்திற்கு மேற்பட்டவர்களாக இருந்தவர்கள் பலர் இன்று சட்டத்துக்கு உட்பட்டுள்ளார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு ஆயுதமேந்திய குழுக்களாகவும் கருப்பு ராச்சியமாகவும் காணப்படுகின்றது. அதிகாரமிக்க இராணுவத்தினரால் பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களின் போதைப் பொருட்களை போலீசார் விநியோகித்துள்ளார்கள். பாதாள குழுக்களுக்கு அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியுள்ளார்கள். இதன் விளைவே இன்று பாரிய நெருக்கடியாக தோற்றம் பெற்றுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்டைதீவு புதைகுழி வழக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பான ஊர்காவற்துறை போலீசாரினால் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அறிக்கையை நவம்பர் பன்னிரெண்டாம் தேதியன்று சமர்ப்பிக்குமாறு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ஊர்காவற்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் மண்டைதீவு படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சடலங்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் கிணறுகளை அகழ்ந்து குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுவதுடன் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதியும் பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்று கோரி ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் இருவேறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த முறைப்பாட்டை ஊர்காவற்துறை நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்த ஊர்காவற்துறை போலீசார் அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கான வசதிகள் தம்மிடம் இல்லை என நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதை அடுத்து குறித்த வழக்கு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் பாரப்படுத்தப்பட்டது. யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் குறித்த வழக்கு பாரப்படுத்தப்பட்ட நிலையில் நேற்று குறித்த வழக்கு தொடர்பாக தரவுகளை வழங்க கோரப்பட்டிருந்தது. ஆனாலும் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நீதிமன்றத்தில் கால அவகாசம் கோரியதால் எதிர்வரும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு கால அவகாசம் வழங்கி நீதவான் அன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திலீபனை அஞ்சலிக்க கூடாது, அமைச்சரை தடுத்த முன்னணி, அரைவேற்காடுகள் என மக்கள் கிண்டல். நல்லூரில் உள்ள தியாதீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்த சென்ற கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்களால் நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தியாதீபம் திலீபனின் நினைவேந்தல் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாதீபம் திலீபன் நினைவிடத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்று அங்கு சென்ற கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தியாதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்தனர். அதன்போது அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவர்களை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என தடுத்து முரண்பட்டனர். இதேவேளை நினைவேந்தலுக்கு வருபவர்களை நினைவேந்தல் குழு தடுத்திருக்கின்றதா கலைத்திருக்கின்றதா, அதை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் தீபன் திலீசன் அண்மையில் நடந்த ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளருடன் தர்க்கம் புரிந்த சில நாட்களிலேயே அஞ்சலி செலுத்த வந்தவர்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் யாழ் மாநகர சபை தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் உள்ளிட்ட சிலரால் கடற்தொழில் அமைச்சர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை தடுத்து நிறுத்திய சம்பவத்திற்கு சமூக வலைத்தளங்களில் பலரும் அஞ்சலி செலுத்துவதை தடுத்தவர்கள் அரைவேற்காடுகள் என கிண்டல் செய்துள்ளதுடன் தமது கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தற்காலிக பாதுகாப்பில் இருந்த நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை பெய்த மழையினால் நல்லூர் மந்திரிமனையின் முகப்பு பகுதியில் ஒரு பகுதி நேற்று நண்பகல் இடிந்து விழுந்துள்ளது. நல்லூர் சட்டநாதன் சிவன் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள மந்திரிமனையானது யாழ்ப்பாண ராசதானி காலத்தில் தொல்லியல் சின்னமாகும். மந்திரிமனை இடிந்து விழும் நிலையில் மிகவும் ஆபத்தான விதத்தில் காணப்படுகின்றது என பல்வேறு சமூக அமைப்புகளால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதன் முகப்பு உள்ளிட்ட பகுதிகள் தொல்லியல் திணைக்களத்தினால் கம்பிகள் குறுக்காக வைத்து தற்காலிகமாக பாதுகாக்கப்பட்டு வந்தது. சில சமூக விரோதிகளினால் குறித்த கம்பிகள் அப்போது களவாடப்பட்டிருந்த நிலையில் தொல்லியல் திணைக்களம் அதனை மீள பாதுகாக்க பாரியளவில் முயற்சிகள் இதனை முன்னெடுக்கவில்லை. மேலும் மந்திரிமனையினை புனரமைப்பதற்கு தொல்லியல் திணைக்களத்துடன் யாழ்ப்பாண மரபுரிமை இயக்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அதன் காணி உரிமையாளர் ஒத்துழைக்காத காரணத்தினால் புனரமைப்பு பணிகள் தொடர்ந்தும் தடை செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று திடீரென காற்றுடன் ஏற்பட்ட மழை காரணமாக பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணியளவில் நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. ஏனைய இடங்களிலும் பாரிய வெடிப்புகள் உள்ள நிலையில் அவையும் இடிந்து விழக்கூடிய அபாயம் உள்ளது. சம்பவத்தை அடுத்து தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் பார்வையிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக ஆராய்ந்தனர். பாரிய பிளவுகள் காணப்படும் பகுதியை குறுக்காக கம்பிகள் வைத்து தற்காலிகமாக பாதுகாக்கப்பட உள்ளது. மந்திரிமனையினை பாதுகாப்பது தொடர்பில் கொழும்பு உயர்மட்ட தொல்லியல் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களும் இடம்பெறுவதாக தொல்லியல் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வவுனியா வடக்கு திரிவைச்சகுளம் நில அபகரிப்பை நிறுத்துவது யார்? ஆயிரம் ஏக்கர் காடு அழித்தவர்களை பாதுகாக்கிறதா அரசு? மகாவலி அதிகார சபை வனவள திணைக்களம் கூறிய அனைத்தும் பொய். வவுனியா வடக்கு திரிவெச்சகுளம் பகுதியில் தமிழ் மக்களின் காணிகள் சிங்கள மக்களுக்கு பயனளிக்கப்பட்டமை மற்றும் பெருமளவு காடுகள் அழிக்கப்பட்டமை தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று மகாபலி அதிகார சபை அலுவலகத்துக்கு சென்றிருந்த ரவிகரன் அதிகார சபை அதிகாரிகளிடம் மேற்படி கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், திரிவெச்சகுளம் பகுதியிலுள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய காணிகள் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பயனளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் சுமார் ஆயிரம் ஏக்கர் வரையில் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளது. ஆக தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய காணிகள் ஆக்கிரமிக்கப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரவுடிகள் மணல் கள்ளர்களின் ஆட்டத்திற்கு முடிவு கட்டுவோம், காட்டாட்சி முடிந்துவிட்டது, சந்திரசேகரன் தெரிவிப்பு. யாழ் பருத்தித்துறை கற்கோளம் பகுதியில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு மற்றும் மணல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்டப்படும் என அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரிகள் சகிதம் கற்கோளம் பகுதிக்கு நேற்று விஜயம் செய்திருந்த அமைச்சர் அங்கு பொதுமக்களுடன் கலந்துரையாடல் நடத்தியிருந்தார். இதன்போது மணல் கள்ளர்களால் மீன்பாடுகள் உடைத்து சேதப்படுத்தப்பட்டு தீ வைக்கப்படும் சம்பவங்கள் தொடர்பில் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. பொதுமக்களின் கருத்துக்களை கேட்ட அமைச்சர் அவை தொடர்பில் அந்த இடத்திலிருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு விளக்கமளித்தார். தொடர்ந்து சட்டவிரோத போதைப்பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றுக்கு நிச்சயம் முடிவு கட்டப்படும் என அமைச்சர் உறுதியளித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய கடற்படை உதவியுடனேயே தமிழீழ விடுதலை புலிகளின் பன்னெண்டு கப்பல்கள் அழிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப்போர் காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பல்களை அழிப்பதற்கு இந்திய கடற்படை நேரடியாக உதவியதாக முன்னாள் கடற்படை அதிகாரி டி கே பி தசாநாயக்க கூறியுள்ளார். வடக்கு பாதுகாப்பு மண்டலத்தின் தளபதியாகவும் கடற்படையின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளராகவும் பணியாற்றிய டி கே பி தசாநாயக்க சமூக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பல்களை அழிக்க இந்திய கடற்படையினர் கொழும்புக்கு நேரடியாக உதவினர். மோதல் சூழலில் விடுதலை புலிகளிடம் சுமார் இருபத்தாறு கப்பல்கள் இருந்தன. அவற்றில் பன்னிரண்டு கப்பல்களை அழிப்பதற்கு இந்தியா கடற்படையினர் உதவினர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.